Welcome to Vetrii I A S Study Circle. So நம்மளுடைய வெற்றி மாணவர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். ஒரு சந்தோஷமான அஹ், நிகழ்வு. லாஸ்ட் ஒரு டூ டேஸாக குரூப் டூ ஏ கவுன்சிலிங் நடக்குது. ஒரு டென் டேஸ் பிஃபோர் நமக்கு வந்து குரூப் டூ கவுன்சிலிங் நடந்துச்சு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெற்றிக்கு மிகச்சிறந்த ஆண்டு. நம்மளுடைய குரூப் ஒன் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தற்போது வெளிவந்த குரூப் ஒன் தேர்வில் மொத்தம் நைன்ட்டி வேக்கன்சி இருந்துச்சு. இந்த தொண்ணூறு வேக்கன்சியில் ஐம்பத்தி ஒம்பது பேர் ஐம்பத்தொம்போது பேர் வெற்றி மாணவர்கள் சாதனை படைச்சிருக்காங்க. டெப்டி கலெக்டர் டிஎஸ்பியில் மோர் தென் செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளுடைய மாணவர்கள். அதே போல் குரூப் டூ தேர்வு எடுத்துக்கிட்டிங்கன்னா group two two A exams, இதில் குரூப் டூவில் இப்போ கவுன்சிலிங்கில் கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது வேக்கன்சி, அரவுண்டு ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி வேக்கன்சியில் above one sixty from Vetrii I A S Study Circle. நிறைய குறிப்பாக சொல்லப்போனால் முனிசிபல் கமிஷனர்ஸ் மொத்தம் அஞ்சு வேக்கன்சி இருந்துச்சு. அதில் மூணு வெற்றி ஐஏஎஸ் மாணவர்கள். அதே போல் சப்ரிஜிஸ்டர்லேயும் சரி, D C T O more than fifty percentage வந்து வெற்றி ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ எல்லாருமே ஒரு டாப் மார்க் வாங்கி இன்றைக்கி நிறைய பேர் அரசு பணியில் போய் ஜாயின் பண்ணுறாங்க. அதே போல் two A T N P S C group two A எக்ஸாம்ஸில் இப்போ கவுன்சிலிங் லாஸ்ட் டூ டேஸாக நடக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அஹ், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வேக்கன்சி ஒரு சராசரியாக. அதில் வந்து கிட்டத்தட்ட அறநூறுக்கு மேலே நம்ம வெற்றி ஐஏஎஸ் மாணவர்கள் வெற்றி பெற்று அரசு பணிக்கு இப்போ போகிறாங்க. நிறைய பேர் இப்போ லாஸ்ட் டென் டேஸாக வந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வந்து இதை பகிர்ந்துக்கிட்டாங்க. நமக்கும் ரொம்ப சந்தோஷமான நாள். இதே போல் வெற்றியில் படிக்கிற ஒவ்வொரு மாணவர்களும் இன்னும் நீங்கள் உங்கள் உழைப்பை அதிகப்படுத்தணும். எங்களுடைய டார்கெட் நீங்கள் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவோம். அச்சீவ் பண்ணணும்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நாங்கள் முழுமையாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ரெகுலர் கிளாஸஸ், ரெகுலர் டெஸ்ட்டு எல்லாமே கரெக்டாக கொண்டு போயிடுவோம். நீங்களும் அதுக்கு ஒத்துழைக்கணும். ஒத்துழைச்சி நீங்கள் எல்லாருமே இதை விட அதிக ரிசல்ட்ஸை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லையும் நம்ம வெற்றி ஐஏஎஸ் ஸ்டடி சர்க்கிள் கொடுக்கணும். ஸோ இந்த ரிசல்ட்ஸை இந்த அளவுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்த நம்ம வெற்றி குடும்பத்தில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் அனைத்து ஸ்டாஃப்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது வந்து பல பேருடைய ஒரு கூட்டு முயற்சினால க- கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. So thanks to everybody. Support பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you, thank you very much.